வேல்மாரல் மந்திரத்தை வந்து பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல படிக்கலாமா இல்ல கேட்டா மட்டும் போதுமா இதுக்காக வேண்டி பெண்கள் அந்த நேரத்துல படிக்க கூடாதுன்னு வச்சிருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு நுட்பம் சொல்றேன் குழந்தைங்களா இந்த நுட்பத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் தவறுதலாக புரிந்து கொள்ள கூடாது நல்ல எல்லாரும் கவனமா புரிஞ்சுக்கோங்க அதாவது வந்து உம் பெண்களுக்கு முதல் முதல் நாளையில இருந்து அஞ்சு நாளைக்குள்ள மூல ஆற்றல் எழும்பி வீணாதண்டில் பயணிக்கும் ஓர் அரி அதி அற்புதமான நிலை இந்த பீரியட் இவங்க வந்து நீங்க மற்ற எல்லா நேரத்தையும் கூட இந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க சொல்லி பாருங்க அவைகள் உங்களுக்கு வேண்டும் தனையும் மன உங்களுக்கு பேரு மூல ஆற்றல் இருக்கும்போது ரத்த பீஜாச்சரி அப்படின்னு பேரு என்ன பேரு ரத்த பீஜாச்சரி ரத்த வந்து அந்த ரத்த உண்மனையாக பராசக்தியாக உச்சந்தலையிலும் உண்மனையாக நிராதார ஆற்றலையும் பயணிப்பாள் கவனிக்க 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 உங்க மூல ஆற்றல் அசைவு பெற்று அப்புறம் வந்து அந்த பேருணர்வில் கலப்பதற்கான ஒரு தகுதியை உங்களுக்கு குடுத்துக்கிட்டே ஒரு நாளாக வேல்மாரல் மந்திரத்தை வந்து பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல படிக்கலாமா இல்ல கேட்டா மட்டும் போதுமா கேட்டாலும் போதுங்கன்னு உங்களுக்கு நான் பீரியட் நேரத்துல இருக்கேன் படிக்க கூடாது அப்படின்னு ஒரு கான்சியஸ் இருந்தா நீங்க படிக்க வேண்டாம் இல்ல உள்ளும் புறமும் வந்து இறைவன் வந்து வாக்கும் மனமும் வடிவும் இல்லாத ஒன்று அது வந்து என்னை வந்து தாக்கும் அதுக்கு இரவு கிடையாது பகல் கிடையாது போக்கு கிடையாது வரவு கிடையாது அப்படி ஒரு மகோன்னதமான அகண்ட தான் நான் பயணிக்கிறேன் நான் நடக்குது அந்த பஞ்சபூதங்களோடு பஞ்சபூத நாயகனோடு நான் நடக்கிறேன் பேக்கிறேன்னு உங்களுக்கு ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா நீங்க படிக்கலாங்கன்னு இல்லை எனக்கு வந்து இந்த உடல் சார்ந்து ஒரு இதுக்கு எதுக்காக வேண்டி பெண்கள் அந்த நேரத்துல படிக்க கூடாதுன்னு வச்சிருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு நுட்பம் சொல்றேன் குழந்தைங்களா இந்த நுட்பத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடாது நல்லா எல்லாரும் கவனமா புரிஞ்சுக்கோங்க அதாவது வந்து உம் பெண்களுக்கு முதல் முதல் நாளையிலிருந்து அஞ்சு நாளைக்குள்ள மூல ஆற்றல் எழும்பி வீணாதண்டில் பயணிக்கும் ஓர் அரி அதி அற்புதமான நிலை இந்த பீரியட் நேரத்துல ஏற்படணும்னா அப்ப இவங்க வந்து நீங்க மற்ற எல்லா நேரத்தையும் விட இந்த நேரத்துல நீங்க வந்து மந்திரத்தை இதுவ ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க சொல்லி பாருங்க அவைகள் உங்களுக்கு வேண்டும் தனையும் மன எங்கும் இல்லாத ஒரு பரிபூரணத்துவத்தை அது செய்யும் அப்படி உங்களுக்கு அந்த நேரத்துல தொடர்ந்து செய்தத நீங்க மிக நுட்பமாக அதிநுட்பமாக நீங்கள் புரிந்து கொண்டீர்களே ஆனால் நீங்க இல்லறதுக்கு உதவா கரையா நான் சொல்றத நேரான பாதையில புரிஞ்சுக்கோங்க குழந்தைங்களா அப்ப இல்லறதுக்கு நீங்க வந்து இதே இது தொடர்ந்து ஒரு நுட்பம் இருக்கு போல இருக்கு நாம வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ண போனோம் சொல்ல போனோம் அப்ப நமக்கு வந்து பாருங்க இப்ப ஃபுல்லா நம்ம அந்த பேரண்ட நாயகன் வந்து இங்க ஃபுல்லா பரவிட்டான் இந்த பேரண்ட நாயகனுடைய உணர்வு அப்ப நாம வந்து முழுமையாக நாம இதுக்குள்ள மூழ்குறோம் அப்படின்னு சொல்லி அது வந்து முதல்ல உங்களுக்கு புரியாது என்ன நினைப்பீங்க அப்படின்னா ஆஹ் உடல் சோர்வு ஏன்னா ரத்த போட்டுங்கறது நம்ம உடம்ப விட்டு வெளியேறும்போது நமக்கு நம்ம அறியாம ஒரு சோர்வு இருக்கும் அப்ப இந்த உடல் சோர்வுனால இப்படி இருக்கு தான் நீங்க இயல்பா நினைச்சுக்கோங்க ஆனா உள்ளார்ந்தமாக போகும்போது ஆஹ் மந்திரம் சொல்லும்போது ஏதோ ஒரு ஒரு குறிப்பிடாத ஒரு மன நிறைவு இருக்க ஒரு குறிப்பிடாத இது இருக்க சத்தம் போட்டு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் இந்த நேரத்துல ஏன்டி நீ சொன்ன உன்னை யார சொல்ல சொன்னா அப்படின்னு வாங்க வீட்டுல வந்து வேண்டி பாவம் கஞ்சி அப்படின்னு கூட சில பேர் வந்து நம்மளை அதட்டுவாங்க அப்ப நம்ம வந்து இன்னும் மாலமாக இன்னும் மாலமாக இன்னும் மாலமாக நீங்க ஒவ்வொரு மாதமும் நீங்க அதை நோட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எங்கும் இல்லாத பரிபூரணன் உங்களுக்குள்ள நுழையிறத அந்த பூரண ஆற்றல் உங்களுக்குள்ள நுழையிறத உங்களோட வியாபகமாகி இருக்கிறத உங்களால உணர முடியுங்கண்ணா அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க இதனுடைய நுட்பத்தை நாளாக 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 எப்படி இத வந்து ஒன்ஸ் நீங்க வந்து உங்க சிந்தனைக்குள்ள இதை போயிட்டுன்னு வச்சுப்போமே மாத மாதம் அம்பாளுக்கு பேரு மூல ஆற்றல் இருக்கும்போது ரத்த பீஜாச்சரி அப்படின்னு பேரு என்ன பேரு ரத்த பீஜாச்சரி ரத்த பீஜாச்சரி அவர் வந்து அந்த ரத்த பீஜாச்சரிய உண்மனையாக பராசக்தியாக உச்சந்தலையிலும் நிராதார ஆற்றலையும் பயணிப்பான் இப்ப நீங்க இதை கவனிக்க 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 உங்க மூல ஆற்றல் அசைவு பெற்று அப்புறம் உணர்வில் கலப்பதற்கான ஒரு தகுதியை உங்களுக்கு குடுத்துக்கிட்டே ஒரு நாளாக அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு வந்து கணவன் மேல உண்டான அபினிட்டி இது வந்து அன்பு குறையாது குழந்தைங்களா அபினிட்டி மீன் கம்ப்ளீட்லி டிஃபன் புரிஞ்சுதா அபினி வேற உங்களுக்கு லவ் வேற கண்ணு உங்களுடைய லவ் இருக்கும் பட் அந்த சரீரம் சார்ந்த அந்த இது வராது வாழ்ந்தாச்சு அனுபவிச்சாச்சு இனிமே என்ன அப்படிங்கிற மாதிரி வரும் அப்ப வந்து அவங்களுக்கு அந்த பக்கம் வந்திருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை அது வராத பட்சத்துல கருத்து வருபாடு நீங்க அதையும் அக்சப்ட் பண்ணிட்டு அவங்க கூட போனா உங்க கூட பயணிக்கிற அவங்களுக்கும் அந்த மேன்மை கிடைக்குங்கண்ணா ஆனா உங்களுக்கு அந்த பக்குவம் வரணும் ஆஹ் நீங்க சரணாகதியோடு கூடிய அந்த மோனத்துல நீங்க நிக்கணும் அப்படி இருந்தா குடும்பம் வந்து சுபிட்டமாயிடும் அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்குள்ள நிறைய கருத்து மோதல் அது இது அப்படி இப்படி வர ஆரம்பிச்சிடும் அதனால நீங்க அந்த நேரத்துல பூஜை அப்படி பண்ணி ரெண்டும் கட்டானா போயிடக்கூடாதேன்னு நம்ம முன்னோர்கள் வந்து ஆஹ் உங்களுக்கு நீங்க அந்த நேரத்துல தனியாருங்க அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு ஓய்வு தேவை அந்த நேரத்துல சாமியை கும்பிட வேண்டாம் அப்படின்னு வச்சாங்க அந்த நேரத்துல சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான உடல் ஆற்றல் உயிராற்றல் உணர்வாற்றல் நிராதார வெளியின் அற்புதம் அனைத்தும் தெரியுங்கன்னா அதனால அது உங்க உங்க மனநிலையை பொறுத்து நீங்க வச்சுக்கணும் சரியா குழந்தைங்களா